நாடிஸ் அண்ட் சக்ராஸ். இந்த நாடிஸ் அண்ட் சக்ராஸ்ன்னு சொல்லும்போது முதல்ல வந்துட்டு ஆறாதார நிலையில சட் சக்ராஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த சட் சக்ராஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு செவன்த்து சக்ரா சகஸ்கார் சக்ரா, அது ஸ்பேஸ் எலிமெண்ட்ஸ்ன்றதுனால இப்போ அதை சேர்த்துருக்காங்க. மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிப்பூரகா, அநாகதா, விஷுத்தி, ஆக்னா அண்ட் சகஸ்காரா. இந்த சகஸ்காரான்றது செவன் சக்ரா. எல்லாமே வந்துட்டு அந்த காலத்தில் ஆறாதார கண்ணாடின்னு தான் சொல்லுவாங்க. இந்த சக்கராசுக்கு ரொம்ப முக்கியமானது வந்துட்டு உடம்புல நம்முடைய மனிதனுடைய இயக்கத்துக்கு ஆக்கும் சுழற்சி. சக்கராசுனா என்ன அப்படின்னு சொன்னால், எதுக்கு சொன்னால் ஒரு செயல்பாடு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்க பேர் ஒரு சக்கராசுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்கும் சுழற்சி, அழிக்கும் சுழற்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அதுதான் நாடி சக்கராசுன்னு சொல்லக்கூடிய ஒரு பேர் வந்தது. அந்த சக்கராசுல மூலாதார அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுடைய உலக வாழ்க்கைக்கு தேவையானது 3 சக்கரங்கள். அது ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையானது 3 சக்கரங்கள். ஃபஸ்ட்டு மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிப்புரகா வந்துட்டு இந்த உலகாயத வாழ்க்கையில் தேவைப்படுறது இந்த சக்கராஸ் அந்த ஆக்டிவேட் ஆகும்போது இந்த உலகாயத விஷயத்தில் தேவைக்கூடிய சக்கராஸ். அநாகதா, விஷுத்தி, ஆக்னா அப்படின்றது ஆன்மீக அதாவது ஆன்மீக ஒரு நிலை கொண்ட ஒரு சக்கராஸ். அது மேல் நோக்கி கீழ் நோக்கி வேலைக்கூடியது. கீழே ஒரு 3 சக்கரா, மேலே ஒரு 3 சக்கரா. மனிதனுடைய உலகாயத விஷயத்துக்கு 3, ஆன்மீக விஷயத்துக்கு ஒரு 3, அதாவது உள்ளார்ந்த விஷயத்துக்கு ஒரு 3 சக்கரா சொல்லுவாங்க. அது தான் வந்துட்டு இந்த நாடிஸ் அண்ட் சக்கராஸில் இருக்கிறதுல ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு இந்த மனிதனுடைய ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த சக்கராஸ் ரொம்ப ஒரு அவனுடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படின்னு சொன்னால் ஒரு சக்கராஸ் வந்துட்டு இம்பேலன்ஸாக இருந்தனாலுமே மனிதனுக்கு நோய் உண்டாகும். அதை பேலன்ஸாக இருந்தாலும் இம்பேலன்ஸாக இருக்கும்போது நோய் உண்டாகும். அதை பேலன்ஸ் பண்ணக்கூடியது யோகத்தினுடைய யோக முறையில் ஆசனங்கள் முறையிலையும் அந்த சக்கராஸ் வந்துட்டு பேலன்ஸ் பண்ணலாம். அதை பிராணாயாமத்துலேயும் கூட சக்கராஸ் பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஆசனங்களே அது ஒரு பங்கு வகிக்குது. அதனால் நாடிஸ் சக்கராஸ் ரொம்ப முக்கியமானது ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு நாடிஸ் அண்ட் சக்கராஸ்.